காலில் விழுந்து சொன்னேன், எனக்கு ஒரு அம்மா மாதிரி அப்படின்னு சொன்னீங்க. அந்த அம்மா ஸ்தானத்துல உள்ள சசிகலாவுக்கு ஏன் நீ துரோகம் பண்ணது நீயா ஓ பன்னீர்செல்வமா? பன்னீர்செல்வம் என்னங்க துரோகம் பண்ணாரு கட்சிக்கு? பாஜகவுடைய ஒரே பிளான் தமிழ்நாட்டை பிடிக்கணும். ஏன்னா எல்லா மாநிலத்தையும் பிடிச்சாச்சு, தமிழ்நாட்டை பிடிக்கல அப்படின்னா அடுத்த கட்டத்துல போக முடியாது. நாற்பது எம்பி இருக்கிற இது வேணும் நமக்கு அப்படின்ட்டு அவன் தொடர்ந்து காய் நகர்த்துறான். அதிமுக காரங்களுக்கு நான் ஒரு வேண்டுகோள் வைக்கிறேன், நீங்க எழுதி வச்சுக்கங்க. பாஜக திமுகவை வளைக்க நினைச்சிச்சு, அதனால முடியல. அடுத்து அதிமுகவை சுருட்டியாச்சு. எடப்பாடி பழனிசாமியோட சொத்தை காப்பாத்துறதுக்காகவும் தன்னுடைய மகனுடைய மிதுன் மேல உள்ள வழக்குகளை எல்லாம் மூடி மறைக்கவும் தன்னுடைய சம்பந்தி மேல உள்ள மூடி மறைக்கவும் பாஜக என்ன சொல்லுதோ அதை கேட்டே ஆகணும். ஆட்சிக்கு வரணும்னு நினைச்சு ஆட்சிக்கே வந்தா கூட ரங்கசாமி எப்படி பாண்டிச்சேரியில் நடத்துறாரு, அதே நிலைதான் வரும். அதனால அதிமுக காரனே சிந்திக்க வேண்டிய நேரம் இது. உட்கார்ந்து சிந்தி, என்ன சாதனை செஞ்சீங்கன்னு சொல்ல முடியுமா? உங்க தலைவர் எடப்பாடி பழனிசாமியுடைய பெருமை ஏதாவது சொல்ல முடியுமா? எடப்பாடி யாரு அப்படிங்கிறீங்க, என்ன எடப்பாடி யார் செஞ்சுட்டாரு? துரோகத்தை தவிர வேற என்ன செஞ்சிருக்காரு? இந்த அதிமுக என்ற இயக்கத்தை பாஜகவுடைய காலடியில வீழ்த்தியே தவிர என்ன செஞ்சிருக்காரு எடப்பாடியார்?